ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிள்ளையார் பட்டி மோதகம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்ல சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலுக்குள்ளே வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு. நம்ம மெஷர்மெண்ட் அந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு தான் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதே இதில் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு. இதை ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம், போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம வந்து இதை வந்து நல்லா காய வைக்க போகிறோம். ஃபேன் கடியில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் விடுங்க. அது நல்லா கொஞ்சம் நல்லா காஞ்சு வந்துடும். நம்ம அதிரசத்துக்கெலாம் அரிசி எப்படி தொட்டால் அந்த மாதிரி கையில் லைட்டாக ஒட்டும்ல, அந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துட்டு இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு நம்ம நல்லா பொரி அரிசிக்கு வறுக்கிற மாதிரி நல்லா இந்த அரிசியும் பருப்பும் பொரிஞ்சு வரணும். அது வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. இது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இது நல்லா லைட்டாக லைட் ப்ரௌன் கலர் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு நம்ம ஆற வைக்க போகிறோம். இப்போ ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விடுங்க. ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பொடிச்சிக்க வேண்டியது தான். ஏலக்காய் வந்து நம்ம தனியாக கூட நீங்கள் தூள் இருந்தால் கூட நீங்கள் வந்து போடலாம். நான் வந்து தூள் இல்லாததுனால ஏலக்காய் இந்த அரிசி கூடவே நம்ம சேர்த்து வறுத்ததுனால சீக்கிரம் ஈஸியாக பொடிச்சு வந்துடும். அதுக்காக தான். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ரவை மாதிரி நம்ம பொடிக்கணும். ரொம்ப ஃபைனாக பொடிக்கக்கூடாது. நீங்கள் பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அப்படியே பல்ஸ் பண்ணிங்கனாலே அது நல்லா ரவை மாதிரி உடஞ்சி வந்துடும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நம்ம அரைச்ச இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த மாவை நெய் கூட வறுக்கும் போதே அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்தா போதும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருந்தோம். அதில் மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு நீங்கள் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா வெந்து வரணும். இது கைவிடாமல் அப்பப்போ கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டா நம்ம எந்த ஸ்வீட் செய்யும் போது உப்பு சேர்த்தாலும் சுவையை நல்லா கூட்டி கொடுக்கும். அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா இந்த மாதிரி வெந்து வந்து பொங்கல் பதத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி கால் கப்பு அளவுக்கு நம்ம பருப்பு எடுத்தோம். அதுக்காக நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை பாகு சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே மூணு கப் அளவில் நீங்கள் வெல்லத்தை வந்து சேர்த்து நல்லா கொதி வரவும் அதை வடிகட்டி அதில் வந்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் இந்த மாவில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அது கூட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்ததும் நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் து துருவி வச்சுருக்கேன். தேங்காய் துருவின தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் வந்து நம்ம இஷ்டம்தான், கூட குறைய சேர்த்துக்கலாம். இதோட கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தேங்காவோட வாசனை நல்லா இருக்கும், அதுக்காக கொஞ்சம் எக் எக்ஸ்ட்ராவாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம தம்மில் போட போகிறோம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சு விடுங்க. இந்த மாவு நல்லா வெந்து வந்துடும், ஒன்று சேர வந்துடும். இப்போ நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும், அதனால நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஆற வைக்கும் போது நல்லா கெட்டியாக இருக்கும், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி கூட வேக வச்சுக்கலாம். இல்லாட்டினா உங்ககிட்ட மோல்டு இந்த மாதிரி மோதகம் செய்கிற மோல்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். இந்த மோதக அச்சில் இந்த மாதிரி நெய் தடவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி இதுக்குள்ளே வைக்க வேண்டியது தான். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா இந்த அளவுக்கு உள்ளே நல்லா அழுத்தி விடுங்க. ஷேப் அப்போ தான் அழகாக கரெக்டாக வரும்.
இந்த எக்ஸஸ்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லா மோதகமும் ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் இன்னொன்றும் இதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். நல்லா நெய் தடவு, ஒரு வாட்டி தடவுனா போதும், ஒவ்வொரு வாட்டிக்கும் நம்ம தடவணும்னு அவசியம் இல்லை. இப்போ மாவை நல்லா அழுத்தி வச்சுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக கிடச்சிரும் நம்ம மோதகம். எல்லா மோதகமும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து இந்த கடாயிலேயே தான் நான் செய்ய போகிறேன். அதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா இந்த மாதிரி ஆவி பறக்க நல்லா கொதிக்கணும். அந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மோதகத்தை வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் விடுங்க. நம்ம மோதகம் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.